நாளுக்கு நாள் சட்டவிரோதமான செயல்கள் வந்து அரங்கேற்றிட்டே இருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஒவ்வொரு இடத்துலையுமே இந்த மாதிரியான செயல்கள்லாம் தொடர்ந்து நடக்குது அப்படின்ட்டு ஒவ்வொரு இடத்துலயுமே சொல்லி வந்துட்டு இருக்காரு. அந்த விதத்துல பாத்தீங்கன்னா ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் பழனி ஆண்டவர் அவங்களுடைய கல்குவாரி அதை தட்டி கேட்க போன ஒளிப்பதிவாளர்கள், ஊடகவியலாளர்களால வந்து கொடூரமா தாக்கப்பட்டிருக்காங்க. அது யாருன்னு பாத்தீங்கன்னா திமுகவை சேர்ந்தவர்கள் அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
பத்திரிகையாளர் சங்கங்கள் பத்திரிகையாளருடைய பாதுகாப்பை தாண்டி எதற்காக சங்கம் இருக்கு? அப்ப ஆளுங்கட்சிக்கு ஊதுகுழலாகத்தான் பத்திரிகையாளர் சங்கம் இயங்கும் அப்படின்னா என்ன அர்த்தம்?
அம்மா அவர்கள் இருக்கும்போது இந்த மாதிரியான குற்ற செயல்ல ஈடுபடுபவர்களுக்கு டிஜிபி வர கூட மாற்றம் செய்திருக்காங்க அப்படின்னு.
அப்ப இதையெல்லாம் வச்சுக்கிட்டு உண்மையில சொல்லுங்க, அதிமுக ஆட்சியில எங்கேயாவது, அது எடப்பாடியார் காலத்துல ஆட்சியில எங்கேயாவது எடப்பாடியார் ஒரு சினிமா நிறுவனம் நடத்திருக்காரா?
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது ஊடகவியலாளர் ராஜா ஸ்டாலின் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தொடர்ந்து தமிழ்நாட்டுல பாத்தீங்க அப்படின்னா நாளுக்கு நாள் சட்டவிரோதமான செயல்கள் வந்து அரங்கேற்றிட்டே இருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஒவ்வொரு வித ஒவ்வொரு இடத்துலையுமே இந்த மாதிரியான செயல்கள்லாம் தொடர்ந்து நடக்குது அப்படின்ட்டு ஒவ்வொரு இடத்துலயுமே சொல்லி வந்துட்டு இருக்காரு. அந்த விதத்துல பாத்தீங்கன்னா ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் பழனி ஆண்டவர் அவங்களுடைய கல்குவாரி இப்போ நாற்பத்தி ஐந்து கோடி ரூபாய், அஹ் அதாவது சட்ட விரோதமாக செயல்பட்டதுன்னு சொல்லி நாற்பத்தி ஐந்து கோடி ரூபாய் வந்து அபராதம் விதித்து மூடப்பட்டிருந்த நிலையில அவங்க மீண்டும் அந்த கல்குவாரியை ரன் பண்ணியிருக்காங்க. அதை தட்டி கேட்க போன ஒளிப்பதிவாளர்கள், ஊடகவியலாளர்களால வந்து கொடூரமா தாக்கப்பட்டிருக்காங்க. இந்த செயல் வந்து இப்போ தமிழ்நாடு முழுக்கவே பரபரப்பா பேசப்படக்கூடிய ஒரு நிலையில இருக்கு. அது யாருன்னு பாத்தீங்கன்னா திமுகவை சேர்ந்தவர்கள் அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். என்னதான் சார் பிரச்சனை? ஏன் இந்த மாதிரியான த சட்ட செயல் சட்ட விரோதமான செயல்கள் வந்து தொடர்ந்து அரங்கேறுது?
ஒரு சட்டவிரோத செயல் நடந்துச்சுன்னா உடனே நடவடிக்கை எடுத்தா அது நடக்காது. இப்ப திரு பல்வேறு கற்பழிப்பு பாலியல் வன்முறைகள் நடந்தாலும் ஒரு காவல்துறையை காவல்துறை சேர்ந்த இருவரே ஈடுபட்ட விஷயம் திருவண்ணாமலையில் நடந்துச்சு. அப்படி நடக்கும்போது அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுத்திருந்தாங்க. நடவடிக்கைனா என்ன? உடனே அது சம்மந்தப்பட்ட அதாவது காவல்துறை அதிகாரிகள் உட்பட, அவர் சம ஈடுபட்ட குற்றவாளி மட்டும் இல்லை, காவல்துறை அதிகாரிகள் உட்பட டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. அதிமுக ஆட்சியில் அப்படிதான் நடக்கும். ஏதாவது ஒரு தகவல் இதாயிடுச்சுன்னா, இப்படி இந்த மாதிரி தவறாக நடந்துருச்சுன்னா உடனே என்ன பண்ணுவாங்க, டிஜிபி வரைக்கும் கூட மாற்றிடுவாங்க. அம்மா அவர்கள் டிஜிபி வரைக்கும் மாற்றின வரலாறுலாம் உண்டு. அப்படி நடந்த உடனே அடுத்த குற்றங்கள் தடுக்கப்படும். உங்களுக்கு உதாரணத்துக்கு கோயம்புத்தூர்ல ஒரு மார்வாடி அவர்களுடைய ஒரு சேட்டுடைய குழந்தைய கடத்திட்டு போயிட்டார், பள்ளி மாணவியை கடத்திட்டு போயிட்டாங்க. அப்போ உடனே அந்த கடத்திட்டு போன குற்றவாளிகள் உடனே கண்டுபிடிக்கப்பட்டு இப்போ ஒன் என்கவுண்டர் செய்யப்பட்டார்கள். அப்போ நம்ம என்கவுண்டர் ஆதரிக்கல, ஆனால் என்கவுண்டர் செய்யப்பட்டதற்கு பிறகு அந்த கடத்தல் முற்றிலுமாக தடுத்து நிறுத்தப்பட்டுச்சு. ஆக ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா உடனே செய்யணும். இப்போ இது சாதாரண மக்களுக்குங்க. ஆனால் ஒரு எம்எல்ஏவாக இருக்கிற பொறுப்பு மிக்க பதவியில் இருக்கக்கூடிய ஆளும் கட்சியின் எம்எல்ஏவாக இருக்கிறவர்கள் செய்கிற குற்றத்திற்கு அரசாங்கம் தான் முழுக்க முழுக்க பொறுப்பு, ஆளுங்கட்சியான திமுக அதற்கு பொறுப்பு. ஆனால் அப்படி ஒரு குற்றம் நடந்துச்சுன்னா அந்த குற்றம் நடந்த உடனே நடவடிக்கை எடுக்கணும்ல, சம்மந்தப்பட்ட எம்எல்ஏக்கள் கூட்டம் ராஜினாமா செய்யணும். அப்படி எத்தனையோ வரலாறு நடந்திருக்கு. நம்ம டி டி கே கிருஷ்ணமாச்சாரியார் கூட முதல் முதல்ல ஊழல் வழக்கில் இந்தியா முழுக்க ப பரபரப்பாக பேசப்பட்டுச்சு, காங்கிரஸை சேர்ந்தவர். உடனே என்ன பண்ணாங்க, அவரை ராஜினாமா பண்ண சொன்னாங்க. வெறும் குற்றச்சாட்டு எழுந்ததுக்கே ராஜினாமா ராஜினாமா பண்ணிட்டாங்க. இப்போ அப்பெல்லாம் குற்றச்சாட்டு வந்தாலே ராஜினாமா தான், நிரூபிக்கணும்னு அவசியமே கிடையாது. அந்த மருத்துவமனையில், அந்த கதிரவன் அவருடைய மருத்துவமனையில இனி கிட்னி திருடு நடக்காம தடுக்கிறதுக்காக இனி கிட்னி மாற்று, அதாவது சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை செய்ய அனுமதியை ரத்து செய்கிறோம் நாங்கள். எப்படி கிட்னியை மாற்றி வைக்கிறதுக்கான அனு ஆப்ரேஷன் பண்றதுக்கான அனுமதியை மட்டும் ரத்து பண்ணா போதுமா? அந்த தண்டனை கிடைக்காது. இன்னைக்கும் சிட்டிங் எம்எல்ஏ தான் அவர் கதிரவன். ஆக அது போலத்தான் இப்போ இது ஒரு எம்எல்ஏ, ஆளுங்கட்சி எம்எல்ஏ குற்றச்சாட்டு. அடுத்து புதிய குற்றச்சாட்டு இப்போ திருவரங்கத்துடைய எம்எல்ஏ பழனியாண்டி மேல இந்த குற்றச்சாட்டு. ஒரு ஐம்பது பேருக்கு மேலே போய் அவரும் ஸ்பாட்டுக்கு போய் அடித்து தாக்கி, அதாவது கடத்திட்டு போய் கடத்திட்டு போய் அடித்து, அவரை மட்டும் இல்லைங்க, பாஜகவை சேர்ந்த வழக்கறிஞர் பிரிவு துணைத் தலைவர் அவரையும் சேர்த்து தான் தாக்கியிருக்காங்க. அவரையும் தாக்கி, கேமராமேனை தாக்கி, இவ்வளோ பண்ணி, அது ரெண்டுமே பின்புலம் உள்ளவர்கள். இவர் வந்து பெரிய பத்திரிகை நியூஸ் தமிழ் செய்தியாளர் கதிரவன், அப்புறம் கேமராமேன், அப்புறம் இவர் வழக்கறிஞர், அதாவது பாஜகவினுடைய திருச்சி மாவட்ட வழக்கறிஞர் அணியுடைய துணைத் தலைவராக இருக்கக்கூடியவர். இவங்க மூணு பேரையுமே கடத்திட்டு போய் அடித்து சித்திரவதைக்குள்ளாக்கியிருக்காங்க. அதன் பிறகுதான் அவங்க அங்கிருந்து தப்பிச்சு வந்திருக்காங்க. இப்படி ஒரு ஒரு வன்முறையை பொறுப்பு மிக்க பதவியில் இருக்கக்கூடியவர் செஞ்சா எப்படி? ஒன்று, ஏன்னா அந்த குவாரியின் மீதும் அந்த பகுதியில் இருக்க குவாரிகள் மீதும் நாற்பத்தி நாலு கோடி அபராதம் விதிச்சிருக்காங்க. அதில் இவரே வாய்மொழி வாக்குமாவே, அதாவது வாக்கு மூலமாக கொடுக்கிறார், இருபத்தி மூணு கோடி என் மீது அபராதம் விதிச்சிருக்காங்க. ஏன்னா இவர் வந்து இருபது அடி கீழே, அதாவது அனுமதிக்கப்பட்ட அளவை தாண்டி இருபது அடிக்கு கீழே வந்து இருபது அடிக்கு கீழே வந்து வெட்டியிருக்கார், கனிம வளத்தை வெட்டி எடுத்திருக்காரு. அதற்காகத்தான் அந்த அபராதம் போட்டிருக்காங்க. அப்ப இந்த அபராதம் போட்டதை கூட அவர் என்ன பண்ணாரு, ஒரு என் மேல கூட அபராதம் போட்டிருக்காங்க அப்படின்னு அவரே பேசுறாரு. யாரோ வைக்கிற குற்றச்சாட்டு இட்டுக்கட்டிலாம் நம்ம பேசலாம், அவர் சொன்ன வார்த்தை தான் அது. ஆக இப்படி வந்து ஒரு கனிம வள கொள்ளை நடந்திருக்கு நடந்திருக்குன்னு அவரே ஒத்துக்கிறாரு. அதனாலதான் அந்த அபராதம் என் மேல இருபத்தி மூணு கோடி விதிச்சிருக்காங்கன்னு சொல்றாரு. இப்படி இருக்கிற அவரை போய் அந்த செய்தியை சேகரிக்க போற ஒரு செய்தியாளரை பிடிச்சி அடித்து இந்த மாதிரி உயிருக்கே ஆபத்தான நிலையில மருத்துவமனையில் மருத்துவமனையில் இருக்காரு. இப்படி இருக்கிற இடத்த இதை கண்டிக்க வேண்டிய பொறுப்பு இந்த சமூகத்துக்கு இருக்கு. இதை எதிர்கட்சிகளாக இருக்கிற பாஜக, பாமக, அதிமுகவை தாண்டி வேற எந்த கட்சியுமே அதை கண்டிக்கல. க கம்யூனிஸ்ட் கட்சிகள், அதாவது குரல், அதாவது குரலற்றவர்கள் குரலாக நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லுகிற கம்யூனிஸ்ட் கட்சிகள் கூட அதை கண்டிக்கல. அடுத்தது பத்திரிகையாளர் சங்கங்கள், எத்தனையோ பத்திரிகையாளர் சங்கங்கள் இருக்கு. அதுல திருச்சி மாவட்ட அந்த பத்திரிகையாளர் சங்கத்தை தாண்டி இன்னும் வெகுஜன பத்திரிகையாளர் சங்கமாக இருக்க அறியப்படுகிற பிற சங்கங்கள் கண்டிச்சதா இது வரைக்கும் தெரியல.
என்ன சார் காரணம்? அதாவது சரி, மற்றவர்கள் தான் கண்டிக்கல அப்படின்னா செய்தியாளர்களுடைய சங்கமே கண்டிக்காததற்கு என்ன காரணம்?
ஏங்க, அந்த நியூஸ் தமிழ் சேனலுடைய பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர் தான் பத்திரிகையாளர் மன்றத்திலே முக்கிய பொறுப்பில் இருக்கிறார். அதையும் நம்ம கவனிக்கப்படணும். அந்த நபரே வந்து இருக்கக்கூடிய இடத்துல வந்து எப்படி வந்து இந்த பத்திரிகை, அதாவதுங்க ஒரு ஒரு ஜூனியர் விடங்கிற ஒரு பத்திரிகை செய்தி வெளியிட்டாங்க. உடனே அதை அதை வந்து தடை விதித்த உடனே இணையதளத்துக்கு தடை விதிச்சாங்க. உடனே போய் விகடன் டாட் காம் தடை விதிச்சதுனால பத்திரிகையாளர் மன்றமே போராடுச்சு. ஹிந்து ராம்ல இருந்து ஒவ்வொரு மூத்த பத்திரிகையாளரும் வந்து நின்று போராடினாங்க. ஆனால் இதையெல்லாம் தாண்டி ஒரு நபர் தாக்கப்படுகிறார். அவர் ஏதோ போய் ஏதோ அவர் மீது டிஸ்பியூட் இருக்குன்னா நீங்க சொல்லுங்க, செய்தி சேகரிக்க போன இடத்துல நான விஷயம் தானே, அவருடைய பர்சனல் விஷயத்துக்காக போல இல்ல. அந்த இடத்த அவர் தாக்கப்பட்டிருக்காருங்க போது இந்த பத்திரிகையாளர் சங்கம் பத்திரிகையாளர் பாதுகாப்பை தாண்டி வேறு என்ன அந்த வேலை செய்யுது? பத்திரிகையாளர் சங்கங்கள் பத்திரிகையாளருடைய பாதுகாப்பை தாண்டி எதற்காக சங்கம் இருக்கிறது? அப்ப ஆளுங்கட்சியின் ஊதுகுழலாகத்தான் பத்திரிகையாளர் சங்கம் இயங்கும் அப்படின்னா என்ன அர்த்தம்? அதுக்காக தான் உங்களுக்கு பேஸ்கெட் பால் விளையாட இடம், டென்னிஸ் விளையாட இடம், கிளப் நடத்த இடம்னு கொடுத்து வச்சிருக்காங்களா அந்த அரசாங்கம்? இல்லை அந்த சலுகைகளுக்காக நீங்கள் இருக்கிறீங்களா? ஏன்னா இது ரொம்ப உயிருக்கு ஆபத்தான இடத்துல பத்திரிகையாளர் போனால் என்னங்க ஆகும்? ஏற்கனவே சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு பத்திரிகையாளர் வந்து தஞ்சாவூர் தஞ்சை மாவட்டத்தில் கொல்ல அடித்து தா தாக்கப்பட்டார். மீண்டும் நடக்குது, இது மீண்டும் மீண்டும் நடக்குதுங்க. இது என்ன புதுசாக நடக்கிற மாதிரி, இன்னைக்கு நடக்கிற மாதிரி எழுத்துரிமை பேச்சுரிமை கொடுக்கிற அரசாங்கம் திமுக சொல்லிக்கிட்டு, ஆனால் அந்த அரசாங்கத்தில் பத்திரிகையாளர்கள் தாக்கப்படுவது என்பது புதியதல்ல. இந்த ஆண்டு இந்த ஐந்து ஆண்டுகள்லேயே திமுகவின் ஆட்சி காலத்திலேயே பத்திரிகையாளர் தாக்கப்படுவது என்பது இருபதாவது முறை. எனக்கு தெரிஞ்சு என் அறிவு அறிவு கட்டி வரை இது இருபதாவது முறை.
கண்டிப்பா சார், நீங்க இதற்கு முன்பு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு எக்ஸாம்பிளா சொல்லியிருந்தீங்க. அதாவது அம்மா அவர்கள் இருக்கும்போது இந்த மாதிரியான குற்ற செயல்ல ஈடுபடுபவர்களுக்கு டிஜிபி வர கூட மாற்றம் செய்திருக்காங்க அப்படின்னு. ஆனா இப்ப திமுக ஆட்சியில பாத்தீங்கன்னா அவர்களுக்கு சாதகமான ஒரு டிஜிபி அமையல அப்படின்றதுக்காக இப்ப வரைக்குமே அந்த டிஜிபி பொறுப்புல ஒரு தற்காலிக டிஜிபியை தான் வந்து அமர வச்சிருக்காங்க. அதாவது இப்போ நீங்க சொன்ன உதாரணத்திற்கும் இவர்கள் செய்யக்கூடிய விஷயங்களையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் முன்னுக்கு பின் முரண் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருக்கு. இது எப்படி பாக்குறது?
அதாவதுங்க, இந்தியாவிலேயே தற்காலிக டிஜிபி போட்ட இது கிடையாதுங்க. பெரும்பாலும் எந்த மாநிலத்தும் அப்படி இருந்தால் என் அறிவு கெட்ட வரை இல்லை. ஏன்னா ஒரு போடும்போதே சம்மந்தப்பட்ட யூஜிசிக்கு அனுப்பி அவங்க அவர்கள் கொடுக்குற அந்த பரிந்துரை நடிப்பில் மாநில அரசுக்கு ஒரு மூணு அதிகாரிகளை இது பண்ண நியமிப்பாங்க. அந்த மூணில் ஒருத்தரை மாநில அரசு பிக் பண்ணி போட்டுக்கும். ஆனால் மாநில அரசு தான் பட்டியல் அனுப்பும். இத்தனை பேர் இதில் இருக்காங்க, சீனியாரிட்டி அடிப்படையில் இருக்காங்க, இவங்க வந்து நீங்கள் யாரை தேர்ந்தெடுக்கிறதுன்னு சொல்லுங்க அப்படின்னா அவங்க ஒரு இவங்க கொடுத்த பட்டியல், அரசாங்கம் மாநில அரசாங்கம் கொடுத்த பட்டியலில் ஒரு மூணு பேரை செலக்ட் பண்ணி சொல்லுவாங்க. அந்த மூணுல ஒன்று இவங்க போட்டுக்குவாங்க. அது இவங்களோட சுதந்திரம் சார்ந்தது, உரிமை சார்ந்தது. ஆனால் இதுவரை அந்த நடைமுறையை க கடைபிடிக்க தமிழக அரசு அனுப்புகிற அந்த பட்டியல் என்ன அனுப்பாமல் வச்சிருக்கிறதா கேள்விப்படுறேன். ஆக ஒரு டிஜிபி நியமனத்தில் நீண்ட காலமாக பொறுப்பு டிஜிபியை வச்சிருப்பது அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அது எவ்வளோ பெரிய நிர்வாக கே சீர்கேடு அது ஒன்று. அடுத்தது ஏன் இந்த காவல்துறை மீது நம்ம வந்து காவல்துறை செயல்படலை, காவல்துறை பொறுப்பில் வச்சிருக்கிற முதல்வர் செயல்படலைன்னு சொல்கிறோன்னா, அண்ணா யூனிவர்சிட்டியுடைய பாலியல் வன்கொடுமை விஷயத்தில் அந்த சம்பந்தப்பட்ட மாணவியினுடைய தனிப்பட்ட விவரங்கள் அதை எஃப்ஐஆரில் இருந்ததை அந்த எஃப்ஐஆரோட வெளியே வந்துச்சு. அப்போ அந்த திருமணமாகாத ஒரு மாணவி, அந்த மாணவி எதிர்காலம் எப்படி இருக்கும், நாளைக்கு அவருடைய இல்வாழ்க்கை எப்படி இருக்கும், இது எல்லாம் கவனிக்கப்படணும்ல. அப்போ இப்படி இதுக்கு தான் சொன்னேன், இப்படி வெளியே வந்துருந்துச்சுன்னா அந்த இன்ஸ்பெக்டர், ஏசி, டிசி அத்தனை பேருமே ஒரு அம்மாவை டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருப்பாங்க. அதிமுக ஆட்சியில் நடந்திருக்கு அந்த மாதிரி சம்பவங்கள்லாம். ஆனால் அப்படி நடக்கலைன்னு
ஆனா இந்த மாதிரியான விஷயங்களை திமுக செய்யறதுக்கு தயங்குறாங்களே, என்ன காரணம் சார்?
என்னன்னா அந்த குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய பவர் சென்டர்னு சொல்லக்கூடிய ம மருமகன் உட்பட நம்ம மாப்பிள்ளை சார் தான். நம்ம மாப்பிள்ளை சாருக்கு தொடர்பான ந எத்தனையோ காவல்துறை அதிகாரிகள் இருக்காங்க. அப்படிப்பட்ட அதிகாரிகளுக்கு அவர் சலுகை காட்டுகிறார். இந்த அவர் மீது வரக்கூடிய குற்றங்களை நடவடிக்கை எடுக்க விடாமல் அவர் தான் தடுக்கிறார். மாப்பிள்ளை சார் தடுக்கிறதா சொல்றாங்க. அப்ப அவருக்காகத்தான் நிர்வாக சீர்கேடுது. எத்தனையோ புகார்கள், கஞ்சா ஊழல் வழக்கு வருது, கஞ்சா வந்து விற்கிறான்னு சொல்லி வருது, போய் அது நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க காவல்துறை. அப்போ எடுக்கலை, ஏன் எடுக்கலன்னு கேட்டால் உடனே அவர் யாருடைய ரெஃபரன்ஸ்ன்னு பார்த்தா மாப்பிள்ளை சார் ரெஃபரன்ஸாக இருக்கு. அப்போ இதையெல்லாம் வச்சுக்கிட்டு உண்மையிலே சொல்லுங்க, அதிமுக ஆட்சியில் எங்கேயாவது, அது எடப்பாடியார் காலத்தில் ஆட்சியில் எங்கேயாவது எடப்பாடியார் ஒரு சினிமா நிறுவனம் நடத்தியிருக்காரா? எங்கேயாவது திரையரங்கத்தை ஆக்குபை பண்ணியிருக்காரா? எத்தனை படங்கள், அதாவது அதிமுக ஆட்சியில் இலங்கை தமிழருக்கு ஆதரவான எத்தனையோ படங்கள், கடல் குதிரைகள், இப்படி எத்தனையோ படங்கள் வந்திருக்கு. இன்னைக்கு சல்லியர்னு ஒரு படம் வந்து திரையரங்கம் கிடைக்காம போயிடுச்சு. அது சென்சார் அனுமதி வாங்கியாச்சு, ஆனால் திரையரங்கள் ஒதுக்கலை. ஆனால் கடல் குதிரை திரையரங்கத்தில் வச்சு அம்மாவின் ஆட்சி அது. இப்படி ஒரு சினிமாவை கூட சுதந்திரமாக விடாத அர அரசாங்கமாக தான் திமுக அரசாங்கம் இருக்கு. ஆக ஏன்னா உதயநிதியே சொல்லுவார், நிறையா படத்துக்கு இந்த படம் நம்ம தான் வெளியிடுறோம், இந்த படம் நம்ம தான் வெளியிடுறோம், இந்த படம் நம்ம தான் வெளியிடுறோம், அப்போ எல்லா படமும் நம்மளே தான் வெளியிடுறோம் அப்படின்னு முதலமைச்சர் வந்து ஸ்டாலின் உதயநிதி அவர்கள்ட்ட கேட்டதாகவும் அது நகைச்சுவை அவர் பேட்டி அவரே கொடுப்பார். ஆக அந்த அளவுக்கு சினிமா துறையில தலையீடு இருக்குல்ல. இப்படி ஒரு தலையீடு எடப்பாடியார் தலைமையில் இருக்கா?
சார், ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான ஸ்டாண்ட் இருக்கும். ஸோ அவங்க வந்து இந்த சினிமா சினிமா துறையை சார்ந்து இருக்கிறாங்க, அவர்களுடைய குடும்பத்தினர் இருக்கிறாங்க. ஓ ஒருவேளை அதனால கூட அந்த விஷயங்களை வந்து அவர்கள் வந்து கையாளலாம்ல.
சரிங்க, அப்ப நீங்க எடப்பாடியார் குடும்பத்துல யாராவது அவருடைய மகனுடைய பேரோ மகளுடைய பேரோ மருமகன் பேரோ இப்படி ஏதாவது ஒன்று சொல்லுங்க பார்ப்போம். அவருடைய மனைவி பேர் சொல்லுங்க பார்ப்போம். இங்க முத இந்த முதலமைச்சருடைய மகன் பேரு, மகள் பேரு, மருமகன் பேரு, சாதாரண பள்ளி குழந்தைகிட்ட போய் அவருடைய மனைவி பேர் யாருன்னு கேட்டால் சொல்லிடுவாங்க. முதலமைச்சருடைய மனைவி பேரு, மருமகள் பேரு, மருமகன் பேரு எல்லாரும் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அதிகார துஷ்பிரயோகம் நடக்குது. இந்த அதிகாரம் துஷ்பிரயோகம் நடக்குதுன்னு சொன்னா இதை செய்தியாக கூட ஆக்கிறதுக்கு நீ ஊடகங்கள் தயாரா இல்லை. இதுதான் இதுதான் திமுகவுக்கு ஆதரவாக செயல்படுகிற ஊடகங்களாக மாறிக்கிட்டு இருக்கிறேன். அதனாலதான் எத்தனையோ எண்ணற்ற கம்யூனிஸ்ட் கட்சிகளை இன்னைக்கு குறைந்தபட்சம் இன்னைக்கு பேசுகிற கட்சியாக, அதாவது தொடர்ந்து ஊடகத்துக்கு குரல் கொடுக்கிற கட்சியாக அதிமுக கட்சியும் நாம் தமிழர் போன்ற கட்சிகளும் தான் இருக்குது. மற்ற கட்சிகள்லாம் எப்படி இருக்குன்னா, என்ன தவறு நடந்தாலும் இது தமிழ்நாட்டுக்குள்ள நடக்காம இருக்கும். வெளிநா மாநிலத்தில் நடந்தால் உடனே இவங்க எல்லாரும் போராட ஆரம்பிச்சிருவாங்க. தரமணி தரமணியில பாலிடெக்னிக்ல காவலாளி, அந்த காவலாளியுடைய மனைவியை கற்பழிச்சு கொலை செஞ்சு குப்பை மேட்டில் புதைச்சிட்டாங்க. குப்பை கிடங்கு, குப்பை கொட்டி கிடக்கிற இடத்துல புதைச்சிட்டு தேடி தான் அதை கண்டுபிடிச்சாங்க. அடுத்தது ரெண்டு வயசு குழந்தை, அந்த காவலாளியுடைய ரெண்டு வயசு குழந்தையும் காவலாளியே கொன்னாச்சு, மனைவியை அவருடைய மனைவியை கற்பழிச்சு கொன்னாச்சு, குழந்தை ரெண்டு வயது குழந்தையும் கொன்னாச்சு. இப்படி ஒரு கொடூர கொலை வந்து நடக்குது இல்லையா? இதையெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கு? அந்த காவல்துறைக்கு இருக்கு, அந்த அரசாங்கத்துக்கு இருக்கு. அதை செய்யணும்ல. அப்ப இது செய்யலைன்னா நீங்க எங்கேயாவது கேள்விப்பட்டு பாருங்க, பனிஷ்மெண்ட் டிரான்ஸ்ஃபரா காவல்துறை அதிகாரிகள் டிரான்ஸ்ஃபர் செய்யப்பட்டார்கள் ஒரு தகவல் வருதா பாருங்க. ஒரு செய்தி வராது. எதையாவது ஒரே ஒரு செய்தி நான் இது வரைக்கும் இந்த ஐந்து ஆண்டுகளில் பனிஷ்மெண்ட் டிரான்ஸ்ஃபர் நடந்துச்சுன்னு ஒரு வராது. ஆனால் இதே அதிமுக ஆட்சி காலத்தில் ஏன்னா எல்லா இடத்துலையும் தப்பு நடக்குங்க. ஆனால் அந்த காலத்தில் நடவடிக்கை உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்கப்படும். இன்னைக்கு காவல்துறை இறங்கி பெண்களை கற்பழிக்க ஆரம்பிக்கிறாங்கன்னா அப்போ இந்த இடத்துக்கு போய் நிற்கிது. பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய காவல்துறை இறங்கி பெண்களை கற்பழிக்க ஆரம்பிக்கிறாங்கன்னா அது எந்த அளவுக்கு சட்ட ஒழுங்கு சீர்கேடா போய் நிற்கிது. அப்போ அதை நம்ம யோசிக்க வேணாமா? ஆக இதை தான் மக்களுக்கு புரிஞ்சுக்கணும். அதிமுகவுடைய ஆட்சி காலம் என்பது ஒரு பொற்கால ஆட்சியாக தான் இருந்துச்சு. ஏன் பொற்கால ஆட்சினா வெறும் திட்டங்கள் மட்டும் இல்லை. நீ ஏழு புள்ளி சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தாரு, இப்போ இந்த தைப்பூசத்துக்கு விடுமுறை அறிவிச்சாங்க, இப்படிலாம் தாண்டி அவர்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயமும் நீங்கள் பாஜகவோடு இருந்தாலும் ஏழு புள்ளி சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. ஆக திட்டத்தை தாண்டி மக்களுக்கு அது பயனடைகிற விஷயமா கொடுத்தாங்க. மின்சாரத்தை இவங்க மாதம் ஒரு முறை மாற்றி குறைப்போன்னு சொன்னாங்க. ஆனால் அதிமுக என்ன பண்ணுச்சு, நூறு யூனிட் இலவச மின்சாரத்தை கொடுத்தது அதிமுக ஆட்சி. ஆக மக்களுக்கு விரும்புகிற ஆட்சியாக இது இருந்ததுனால தான் சட்டம் ஒழுங்கையுமே பாதுகாக்கிற அரசாங்கம் இருந்துச்சு. அப்படி பாதுகாக்கிற அரசாங்கத்தினால அதிமுக ஆட்சியில செய்ய இதே எம்எல்ஏக்கள் செய்திருந்தா இந்நேரம் அவர்கள் பதவி பறிக்கப்பட்டிருக்கும். அடிப்படை உறுப்பினர், கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் பதவி கூட பறிச்சிருப்பாங்க. ஆனா திமுக என்ன நடக்குது, ஊழல்வாதிகளை ஊழல் அமைச்சர்களை கூட்டு வந்து இன்னைக்கு மாவட்ட செயலர் பொறுப்புல வச்சிருக்காங்க. செந்தில் பாலாஜி அமைச்சராக தான் இல்லை, ஆனால் கரூர் மாவட்ட செயலாளர் தான் தொடர்கிறார். அதுபோல பொன்முடி அவர்கள் விழுப்புரத்தின் மாவட்ட செயலாளராக தொடர்கிறார். அவர் மீதும் ஊழல் வழக்கு பதிவு பண்ணி தீர்ப்பு வந்து தீர்ப்புக்கு இடைக்கால தடை உச்சநீதிமன்றத்தில் வாங்கியிருக்கார். இப்படிதான் இருக்க தவிர இன்னும் வந்து அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படலை. கே என் நேரு மேல விசாரணை செய்யணும்னு சொல்லி அமலாக்கத்துறை ரெண்டு முறை டிஜிபி அலுவலகத்துக்கு கடிதம் எழுதியாச்சு. இது வரைக்கும் வழக்கு பதிவு பண்ணல, பதிவு பண்ண அனுமதி தரல. ஆக இந்த அளவுக்கு ஒரு ஊழல் ஆட்சியாக இருப்பதனால்தான் சட்டம் ஒழுங்கை சீர்கேடுவதற்கு அடிப்படை காரணமா இருக்கு. இதை காரணமா வச்சுக்கிட்டு தான் ஒவ்வொருத்தரும் அதிகார துஷ்பிரயோகம் பண்றார்கள். அந்த அதிகார துஷ்பிரயோகத்தினால் தமிழ்நாடே பாதிக்கப்படுகிறது. அதில் பத்திரிகையாளர்களுடைய குரல் வலை நசுக்கப்படுகிறது என்பது வெட்ட வெளிச்சமாக இந்த சம்பவம் காட்டுகிறது.
கண்டிப்பா சார், பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனா இதற்கான முடிவு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா எட்டப்படும் அப்படின்னு மக்களும் நம்புறாங்க, ஆட்சியாளர்கள் மற்ற ஆட்சியாளர்களும் நம்புறாங்க. கண்டிப்பா பொறுத்திருந்து பார்க்கலாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எந்த மாதிரி வருது அப்படின்னு. கண்டிப்பா தொடர்ந்து நம்ம அரசியல் ரீதியா இருக்கக்கூடிய பல்வேறு விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
மிக்க நன்றிங்க.